நாம் வந்து சுயம்புவாக வந்து அப்படியே எல்லா அனுபவங்கள் மூலமாலாம் கற்றுட்டு வரல. அடிபட்டு அடிபட்டு பிரச்சனைகளை சந்தித்து சந்தித்து தான் நம்ம வந்து ஒரு ஒரு பிரச்சனையிலேருந்து வெளியே வரோம். உதாரணத்துக்கு வந்து இப்போ நீங்கள் என்கிட்ட நீங்கள் வந்து இன்ட்ராக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களை என்னால் ஜட்ஜே பண்ண முடியாது. நீங்கள் என்னை ஃபுல்லாக ஜட்ஜ் பண்ணிட்டு தான் உங்களால் வரவே முடியும். எனக்கு என்ன சொன்னால் பிடிக்குமோ அதை நீங்கள் சொல்லிட்டு கூட என்னை வந்து நீங்கள் வந்து மேனிப்புலேட் பண்ணலாம் நினச்சா. ஆனால் நீங்கள் யார், உங்கள் ரசனை என்ன, உங்களுடைய புரிதல் என்னன்னு எனக்கு தெரியாது. அப்பேற்பட்ட ஆள் வந்து நான் அவங்க கூட வந்து இன்ட்ராக்ட் பண்ணும்போது நான் வந்து ஒரு விஷயம் தான் நினைப்பேன். அண்ட் கைண்ட் அப்படின்னு ஒரு புக்கு வந்து இப்போ வந்து ரொம்ப ஃபேமஸாக போயிட்டு இருக்கு. மனிதர்கள் அனைவருமே நல்லவர்கள் அப்படின்ட்டு. பறந்து போகல கூட ராம் கூட சொன்னார். அதாவது செகண்ட் வேர்ல்டு வாரில் வந்து துப்பாக்கியை வந்து ஷூட் அப்படின்னும் போது, ஃபயர் அப்படின்னும் போது நூறு பேர்கிட்ட துப்பாக்கின்னா ரெண்டு பேர் தான் வந்து சுட்டானுங்க, மற்ற யாரும் சுடலை. எதிர்க்கு மாதிரி மனிதனை வந்து ஒரு வெறுப்பே இல்லாதவனை வந்து நான் எப்படி வந்து கொல்றது? நாட்டு பிடிக்கிறதுக்கு போனாலும் கூட எதிர்க்க இருக்க மனுஷன்றதுனால அவங்க அவங்க வந்து சுடலை, ரெண்டு பேர் தான் சுட்டானுங்க. அப்படி சுட்டிருந்தா நூறு பேருமே இன்றைக்கி மனித சமுதாயமே இல்லாமல் போயிருக்கும் அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்குது. அதே நேரத்தில் இந்த பக்கம் இப்படி பேசுகிற அதே நேரத்தில் தான் மனிதன் மகத்தான சல்லிப்பயல் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து சொல்கிறோம். ஸோ.